வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ள பிரகாரம் தினசரி பஞ்சாங்க பதிவானது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம் என்று அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்புடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 13/9/5126ம் நாள் 28/12/2025 ஞாயிற்றுக்கிழமை. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட இருக்கின்றோம். முதலாவதாக இன்றைய விசேஷம் என்னவென்றால், இன்றைய தினம் தனுர் மாதம் 13ஆம் நாள் மார்கழி மாதம். இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 13ஆம் நாளாக இருப்பதால் நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரமானது 13உம், ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமான் அருளிய திருவெம்பாவை பதிகமானது 13உம் ஒளிபரப்பப்படும். அந்த வீடியோ பதிவினை அனைவரும் தங்களது கிரகங்களிலே அதிகாலையிலேயே ஒலிக்க வைத்து பயனிடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இரண்டாவதாக இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 13ஆம் நாளாகவும் காலை முதல் நாள் முழுவதும் சுக்லபக்ஷ வளர்பிறை அஷ்டமி மற்றும் நவமி திதி நாளாக இருப்பதால் நாம் அனைவரும் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நமது அன்றாட பணிகளை மட்டும் செய்ய வேண்டுமே தவிர மற்ற எல்லா விதமான சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள், புதிய பணிகள் மற்றும் வெளியூர் பிரயாணங்கள் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக செய்யக்கூடாது.
அனைவரும் இன்றைய தினசரி பஞ்சாங்க பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அதன் பிரகாரம் ஞாயிற்றுக்கிழமை என்று தங்களது வாழ்க்கையை கடைபிடித்து கொண்டு தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீராமஜெயம் பஞ்சாங்கம். தமிழ் வருஷம் விஸ்வாவசு வருஷம், விஸ்வாவசு நாம சம்பத்சரே, தமிழ் மாதம் தேதி தனுர் மாதம் மார்கழி மாதம் 13/9/5126ம் நாள். ஆங்கில மாதம் தேதி டிசம்பர் மாதம் 28/12/2025. சூரிய பகவானாகப்பட்டவர் நமது கண்களுக்கு தெரியக்கூடிய நேரமானது காலை 6 மணி 32 நிமிடத்திற்கு. அயனம் தட்சிணாயினே, ருது ஏமந்த ருது. மாசமானது சூரிய பகவானாகப்பட்டவர் சஞ்சரிக்கக்கூடிய மாசமானது ஆக்ரஹாயன மாசே தனுர் மாதம் மார்கழி மாதம். சந்திர பகவானாகப்பட்டவர் சுக்லபட்சமாக வளைபிறையாக சஞ்சரிக்கக்கூடிய மாதமானது பௌஷம் புஷ்ய மாசே தை மாதம் மகர மாசே. பட்சமானது சுக்லபக்ஷே வளர்பிறை. திதியானது அஷ்டம்யாம் அஷ்டமி திதி 3 நாழிகை 13 வினாடி காலை 7 மணி 49 நிமிடம் வரை. அதன் பிறகு நவம்யாம் நவமி திதி 55 நாழிகை 20 வினாடி. பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை 5 மணி 57 நிமிடம் வரை. அதன் பிறகு தசம்யாம் தசமி திதி. இன்றைய ஸ்ராத்த திதியானது நவம்யாம் நவமி திதி. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் மெய்யன்பர்கள் குடும்பத்திலும், அதாவது சூரிய வம்சாவழிகள் சூரிய வம்சத்தில் பிறந்த சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திர வம்சாவழிகள் சந்திர வம்சத்தில் பிறந்த சாந்திரமானக்காரர்களுக்கும் ஸ்ராத்த திதியானது பௌஷம் புஷ்ய மாசே தை மாதம் மகர மாசே சுக்லபக்ஷ வளர்பிறை நவம்யாம் நவமி திதி. தங்களது குடும்பத்தில் உங்களது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ தை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை நவமி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களேயானால் அவர்களுக்கு தாங்கள் வருஷா வருஷம் செய்யக்கூடிய பிதிர்கர்மாக்களாகிய சிராத்தம், திதி, தவசம் ஆகியவற்றை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று நாம் செய்ய வேண்டும். காரணம் என்னவென்றால், இந்த பிரபஞ்சம் முழுவதுமே மனித பிறவிகளாக பிறந்த அனைவரது குடும்பத்திலும் நாம் அனைவரும் நமது பித்திருக்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்திருக்கர்மாக்களை எப்படி செய்ய வேண்டும் என்று வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது என்றால், ஒவ்வொரு தமிழ் மாதமும் அமாவாசை என்ற மறுதினமானது மறு தமிழ் மாதமானது ஆரம்பித்துவிடும். அந்த தமிழ் மாதத்தை மையமாக வைத்துத்தான் அந்த மாதத்தில் இறந்தவர்களுக்கு மட்டும்தான் சிராத்த திதியை வருஷா வருஷம் செய்யக்கூடிய பித்ருகர்மாக்களை செய்ய வேண்டும். இந்த மாதமானது வெறும் பித்ருகர்மாவிற்கு மட்டும்தான் பொருந்துமே தவிர மற்ற விசேஷங்களுக்கு அனைத்திற்கும் பொருந்தாது என்று சொல்லப்பட்டுள்ளது. அதைத்தான் நமது சேனலிலே பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய வாசரமானது பானுவாசரே, கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நட்சத்திரமானது ரேவதி நட்சத்திரம், 56 நாழிகை 55 வினாடி. பின்னிரவு திங்கட்கிழமை அன்று அதிகாலை 4 மணி 5 நிமிடம் வரை. அதன் பிறகு ரேவதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரமானது ஆரம்பிக்கப்படுகின்றது. அதன் பிறகு அஸ்வினி நட்சத்திரம், ரேவதிக்கு பிறகு அஸ்வினி நட்சத்திரமானது ஆரம்பமாகிறது. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே பூலோகம் முழுவதும் மனித பிறவிகளாக பிறந்த அடியேனுடைய, அதாவது தனுர் மாதம் மார்கழி மாதத்தில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்த அடியேனுடைய அனைத்து மெய்யன்பர்கள் அன்பு இதயங்கள் அனைவருமே தங்களது பிறந்த நாளை நிச்சயமாக கண்டிப்பாக இன்று தான் கொண்டாட வேண்டும். இன்றைய யோகமானது இன்றைய காலை முதல் பின்னிரவு திங்கட்கிழமை என்ற அதிகாலை 4 மணி 5 நிமிடம் வரை அமிர்த யோகம். அதன் பிறகு நாள் முழுவதுமே சித்த யோகம். இன்றைய விசேஷமானது தனுர் மாதம் மார்கழி மாதம் 13ஆம் நாள் அவமாக்கம். இன்றைய ராகு காலமானது மாலை 5 மணி 2 நிமிடம் முதல் 6 மணி 32 நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் இன்றைய ராகுகாலமானது மாலை 5 மணி 2 நிமிடம் முதல் 6 மணி 32 நிமிடம் வரை. யமகண்டமானது பிற்பகல் 12 மணி 32 நிமிடம் முதல் 2 மணி 2 நிமிடம் வரை. குளிகை காலமானது பிற்பகல் 3 மணி 32 நிமிடம் முதல் 5 மணி 2 நிமிடம் வரை. நல்ல நேரமானது என்ற மார்கழி மாதம் 13ஆம் நாளாக இருப்பதால் இன்றைய தினம் காலை முதல் நாள் முழுவதும் நல்ல நேரம் என்பது ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே கிடையாது. இன்றைய சந்திராஷ்டமம் பூர்வபல்குனி நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு அதிகாலை 5 மணி 18 நிமிடம் முதல் காலை 11 மணி வரை சந்திராஷ்டமம். பூர்வபல்குனி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 11 மணி முதல் மாலை 4 மணி 42 நிமிடம் வரை சந்திராஷ்டமம். பூர்வபல்குனி நட்சத்திரம் பூரம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 4 மணி 42 நிமிடம் முதல் இரவு 10 மணி 24 நிமிடம் வரை சந்திராசிரமம். பூர்வபல்குனி நட்சத்திரம் பூர்வம் நட்சத்திரம் 4ஆம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு இரவு 10 மணி 24 நிமிடம் முதல் பின்னிரவு திங்கட்கிழமை அன்று அதிகாலை 4 மணி 5 நிமிடம் வரை சந்திராசிரமம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து ததாஸ்து. எல்லோரும் க்ஷேமமாக இருங்கோ, சௌக்கியமாக இருங்கோ, நன்னா இருங்கோ.